வணக்கம் நண்பர்களே என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன் அமரர் கல்கியின் கழ்வனின் காதலி அத்தியாயம் எட்டு மணப்பந்தலில் அமளி தாமரை கிராமத்தின் வீதியை அடைத்து கொட்டார பந்தல் போட்டிருந்தது பந்தல் அலங்காரத்திற்கு மட்டும் குறைந்தது ஆயிரம் ரூபாய் செலவாகி இருக்கும் அந்த பெரிய பந்தல் இடங்கொள்ளாதபடி ஜனங்கள் நெருக்கி அடித்து கொண்டு உட்கார்ந்திருந்தார்கள் பந்தலுக்கு வெளியே குடியானவர்களும் குடியானவர் ஸ்திரீகளும் தெருவை அடைத்து கொண்டு நின்றார்கள் இரண்டு கோஷ்டி தங்க நாயனமும் இரண்டு கோஷ்டி வெள்ளி நாயனமும் சில சமயம் தனித்தனியாகவும் சில சமயம் சேர்ந்தும் ஊதி காதை துளைத்து கொண்டிருந்தன தவிழ்காரர்கள் தங்கள் கையில் பலம் கொண்ட மட்டும் அடித்து காது செவிடுபட செய்தார்கள் சில சமயம் பாண்டு வாத்தியங்களும் நடுவில் கிளம்பி அலறின பந்தலுக்குள்ளே சந்தன மலையும் பன்னீர்மலையும் பூ மாறியும் மாறி மாறி பொழிந்து கொண்டிருந்தன புரோகிதர் மந்திர் மந்திரங்களை பொழிந்தார் திருமங்கல்ய தாரணம் செய்ய வேண்டிய சமயம் வந்தது ஊது ஊது என்று புரோகிதர் கூவினார் உடனே ஏக காலத்தில் நாலு நாயனக்காரர்கள் வாயில் வைத்து வாத்தியத்தை எடுக்காமல் ஊதினார்கள் நாலு தவிழ்காரர்கள் அடி அடி என்று அடித்தார்கள் மாப்பிள்ளை தாலியை எடுத்து மணப்பண்ணின் கழுத்தில் கட்டினார் தாலி கட்டிய அடுத்த நிமிஷத்தில் ஸ்திரீகள் கோஷ்டியிலிருந்து ஐயோ கல்யாணிக்கு என்ன என்று ஒரு குரல் எழுந்தது அப்படி சொன்ன ஸ்திரீயின் வாயை இன்னொருத்தி பொத்தி அஷேடே அபசோகுணம் போல் என்ன சொல்கிறாய் என்றாள் ஆனால் வாஸ்தவத்திலே கல்யாணிக்கு என்ன அவளுடைய கண்ணை கொண்டு போய் அப்படி சொருகுகிறதே ஐயோ அவளுடைய தலை அப்படி சாய்கிறதே கொண்டு போங்கள் உள்ளே கொண்டு போங்கள் நாலு பேராக பிடித்து மெதுவாய் அவளை ஒரு அறைக்குள்ளே கொண்டு போனார்கள் பாயில் படுக்க வைத்தார்கள் கல்யாணிக்கு என்ன கல்யாணிக்கு என்ன என்ற கேள்வி எங்கும் பரவி இருந்தது பந்தலிலும் வீட்டுக்குள்ளும் புருஷர்களிடையிலும் ஸ்திரீகளிடையிலும் இதே கேள்வியைத்தான் கேட்டுக்கொண்டிருந்தார்கள் கிளம்பும் போது சகுனம் சரியாக ஆகவில்லை என்றார்கள் சிலர் இந்த பெண்தான் உச்சி வேளையில் கொள்ளிடக்கரை அரச மரத்தடியில் போய் நிற்குமே எந்த பேயோ பிசாசோ என்ன கன்றாவியோ என்றார்கள் வேறு சிலர் அதெல்லாம் ஒன்றுமில்லை ராத்திரியில் பெண் சாப்பிடவில்லையாம் மயக்கம் என்றார் சிலர் கல்யாணி நினைவற்று கிடந்தார் டாக்டர் வந்து எல்லோரையும் விலக்கி சொல்லி கொஞ்சம் காற்றோட்டம் உண்டு பண்ணினார் ஒன்றும் அபாயமில்லை என்று உறுதி சொல்லி முகத்திலே கொஞ்சம் ஜலம் தெளித்து மூக்கில் மருந்து புட்டியை காட்டினார் கல்யாணிக்கு ஸ்மரணை வரத் தொடங்கியது அவளுடைய இதழ்கள் அசைந்தன அவை ஏதோ முணுமுணுத்தன அந்த முணு முணுப்பை காதிலும் விழவில்லை விழுந்திருந்தாலும் அவர்களுக்கு புரிந்திராது ஆமாம் கல்யாணியின் இதழ்கள் முணுமுணுத்த முணுத்த வார்த்தைகள் இவைதான் வண்டி குடை சாய்ந்து விட்டது வண்டி குடை விட்டது வண்டி குடை சாய்ந்து விட்டது நன்றி மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்